இந்தியாவில் மசூதிகளை குறிவைக்கும் வலதுசாரி அரசியல் தீவிரமடைந்துள்ளது. காசியின் ஞானவாபி மசூதி, மதுராவின் ஷாஹி ஈத்கா மசூதி என வரலாற்று சிறப்புமிக்க மசூதிகள் இந்துக்களுக்கும் முஸ்லிம்களுக்கும் இடையே பதற்றத்தை ஏற்படுத்தும் மையங்களாக மாறி வருகின்றன. பல நூற்றாண்டுகளாக முஸ்லீம் ஆட்சியின் போது அழிக்கப்பட்ட இந்து கோயில்களின் மீது இந்த மசூதிகள் கட்டப்பட்டிருப்பதாக வலதுசாரி இந்து அமைப்புகள் வாதிடுகின்றன. இதற்காக நீதிமன்றங்களில் வழக்கு தொடர்ந்து சில மசூதிகள் ஆய்வுக்கும் உட்படுத்தப்பட்டுள்ளன. இதில் ஒன்றுதான் உத்தரப்பிரதேச மாநிலம் சம்பலில் உள்ள ஷாஹி ஜாமா மசூதி. சமீபத்தில் இந்த மசூதியில் ஆய்வுப் பணியின் போது வெடித்த வன்முறை மனித உயிர்களையும் காவு வாங்கியது. இந்தியாவில் மசூதிகளை குறிவைப்பது வெறும் மதம் தொடர்பானது மட்டுமல்ல, இது பிரிவினையை தூண்டும் அரசியல் உள்நோக்கம் கொண்ட செயல் என அரசியல் ஆய்வாளர்கள் விமர்சிக்கின்றனர். இந்தியாவில் என்ன நடக்கிறது? சம்பலில் ஏற்பட்ட வன்முறை உணர்த்தும் செய்தி என்ன? இந்த காணொலியில் விரிவாக பார்க்கலாம். சம்பலின் பழமையான மசூதியை சுற்றி ஆயுதமேந்திய காவலர்கள் இருபத்தி நான்கு மணி நேரமும் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டுள்ளனர். இந்த மசூதி தொடர்பான வன்முறையில்தான் குறைந்தது நான்கு பேர் கொல்லப்பட்டனர். மசூதியை சுற்றி பரபரப்புடன் காணப்பட்ட தெருக்கள் இந்துக்களுக்கும் முஸ்லிம்களுக்கும் இடையேயான பதற்றத்தால் தற்போது தடுப்புகளால் மூடப்பட்டுள்ளன. மஷ்கூத் அலி ஃபரூக்கி முப்பது ஆண்டுகளாக இந்த மசூதியின் பராமரிப்பாளராக இருந்து வருகிறார். இந்து கோயிலின் மீது இந்த மசூதி கட்டப்பட்டதாக கூறப்படும் நீதிமன்ற வழக்கு ஆதாரமற்றது என்று இவர் கூறுகிறார்.
नहीं, जो क्लेम है वो तो गलत है उनका क्लेम ओरली और कोर्ट है, डॉक्यूमेंट फैसला लेगी।
இந்துக்கள் முன்வைக்கும் குற்றச்சாட்டு தவறானது. வாய்மொழி வாதங்களுக்கு இங்கு வேலையில்லை. நீதிமன்றம் ஆதாரங்களை மட்டுமே பரிசீலிக்கும். மேலும் மசூதி தொடர்பான அனைத்து ஆவணங்களும் எங்களிடம் உள்ளன.
हमारे पास इसके सारे दस्तावेज हैं और अब कोर्ट ने ही डिसाइड होगा, दस साल लगे बीस साल लगे।
பத்து அல்லது இருபது ஆண்டுகள் ஆனால் கூட நீதிமன்றம் தீர்மானிக்கட்டும்.
சம்பலின் மக்கள் தொகையில் பெரும்பான்மையினர் முஸ்லிம்கள். மசூத் அலி ஃபரூக்கியின் பார்வையில் இந்த பிரச்சனை மதம் சார்ந்தது மட்டுமல்ல என்று நம்புகிறார்.
देखिए,
sambhal போன்ற மசூதிகளை குறிவைக்கும் இந்த போக்கு தெளிவாக அரசியல் ரீதியாக உள்நோக்கம் கொண்டது.
चाहे sambhal हो
எதிர்கால தேர்தல்களில் அவர்களுக்கு உதவும் வகையில் அரசியல் ரீதியாக ஒரு சூழலை உருவாக்குவதே இதன் நோக்கம்.
वो क्लियरली पॉलिटिकल है, एक माहौल जो है पॉलिटिकल तैयार किया जा रहा है आगे के इलेक्शन के लिए।
இந்த வழக்கு sambhal பகுதியில் இந்துக்களுக்கும் முஸ்லிம்களுக்கும் இடையே பல ஆண்டுகளாக நிலவி வந்த அமைதியை குலைத்துள்ளது.
मुद्दा बिल्कुल नहीं होना चाहिए।
இந்த கோயில் மசூதி பிரச்சனை ஒருபோதும் நடக்கக்கூடாது.
आपस में मिलकर रहना चाहिए।
நாம் ஒன்றாக வாழ கற்றுக்கொள்ள வேண்டும்.
इससे गैप क्रिएट हो रहा है और मुसलमान कहीं ना कहीं अपने आप को गुड फील नहीं कर रहा है।
இதுபோன்ற பிரச்சனைகள் சமூகத்தில் பிளவுகளை உருவாக்குகின்றன. இந்துக்கள் தொடர்ந்து போராடுவார்கள்.
हम हिंदू इसके लिए लड़ते रहेंगे, जब तक लड़ते रहेंगे, लेकिन हम हिंदू
இந்த போராட்டத்தில் இந்துக்கள் ஒன்றுபடுவார்கள். நீதிமன்றத்தின் தீர்ப்பில் நாங்கள் தலையிட மாட்டோம். ஆனால் இது எங்கள் கோயில், நாங்கள் அதை மீட்டெடுப்போம்.
ये हमारा मंदिर है, हमारा मंदिर हम वापस लेंगे।
இந்துக்களின் கோயிலை மீட்டெடுக்க கோரி மனு தாக்கல் செய்த இந்து ஆர்வலர்களில் ராகேஷ்குமாரும் ஒருவர். மசூதியை ஆய்வு செய்ய நீதிமன்றம் உத்தரவிட்டதைத் தொடர்ந்து இந்த பகுதியில் வன்முறை வெடித்தது.
पूरिघोरं करुणावतारं सदा वसन्तं हृदय
வன்முறையிலிருந்து தன்னை விலக்கிக் கொண்டுள்ள ராகேஷ் நீதிமன்றத்தில் வெற்றிக்காக வேண்டுவதாக கூறுகிறார்.
सहितं नमामि। जहाँ जहाँ हमारे
கடந்த காலங்களில் நமது கோயில்கள் எங்கெல்லாம் இருந்ததோ அங்கெல்லாம் ஒரு மசூதி கட்டப்பட்டது. முதலமைச்சர் யோகி ஆதித்யநாத் மற்றும் பிரதமர் நரேந்திர மோடி தலைமையிலான அரசு நம்மிடம் உள்ளன. மேலும் அவர்களின் நிர்வாகத்தின் கீழ் நமது கோயில்களை மீட்டெடுக்க தவறினால் அது முற்றிலும் தோல்வியாகும்.
तो कुछ नहीं कर पाएंगे।
ये सब नाम दिए हुए इनमें पूरे नाम है।
இவரின் முயற்சி மற்றவர்களையும் இதேபோன்று மனு தாக்கல் செய்ய ஆர்வமூட்டியது. இந்தியாவில் பல நூற்றாண்டுகளாக முஸ்லிம் ஆட்சியின் போது கட்டப்பட்ட குறைந்தது பத்து மசூதிகளை மீட்க வலதுசாரி இந்து ஆர்வலர்கள் தற்போது முனைப்புடன் செயல்பட்டு வருகின்றனர். பிரதமர் மோடியின் ஆளும் பாஜக அரசும் ஆர் எஸ் எஸ் போன்ற வலதுசாரி இந்து அமைப்புகளும் தங்கள் அரசியல் நோக்கங்களுக்காக வரலாற்றை தொடர்ந்து தவறாக பயன்படுத்துவதாக வரலாற்றாசிரியர் சுச்சேதா மகாஜன் கூறுகிறார்.
There's no doubt about it that the present regime, uh, led by the B J P and behind it the R S S, uh, are, uh, using these, uh, disputes around mosques to further their, uh, divisive agenda and create an atmosphere in which, uh, their goal of a Hindu Rashtra, uh, can be realized.
பாஜக தலைமையிலான தற்போதைய ஆட்சியும் அதன் பின்னணியில் உள்ள ஆர் எஸ் எஸ் அமைப்பும் இந்த மோதல்களை பயன்படுத்தி தங்கள் பிரிவினைவாத நிகழ்ச்சி நிரலை மேலும் விரிவுபடுத்தி வாக்குப்பெட்டி மூலம் மட்டுமே இந்த இலக்கை அடைய முடியாது. எனவே Hindu தேசம் என்ற அவர்களின் இலக்கை அடையக்கூடிய சூழலை உருவாக்குகின்றன என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை.
வன்முறையால் பாதிக்கப்பட்டவர்களுக்காக sambhal பகுதியில் பிரார்த்தனை செய்யும் மசூத் தனது சமூகம் மீண்டு வரும் என்று நம்புகிறார். மசூதியின் எதிர்காலம் இப்போது இந்திய உச்சநீதிமன்றத்திடம் உள்ளது. வழிபாட்டு தலங்கள் தொடர்பான சமீபத்திய சர்ச்சைகளை அது கையில் எடுத்து அவற்றின் எதிர்காலம் குறித்து இறுதி தீர்ப்பை வழங்கும்.